மக்களின் நெஞ்சத்தில் குழுவீற்றிருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் லட்சக்கணக்கான உடன்பரப்பின் தலைவர் எங்கள் குடும்ப தலைவர் அவர்களே இளைய சமுதாயத்தின் எழுச்சி நாயகரும் எங்களை வழிநடத்தி செல்லும் திராவிட இளைய சூரியனமான இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி அவர்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்க மேடையில் வீட்டிற்கும் கழகத்தின் முதன்மை செயலாளர் அவர்களே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் அவர்களே திரு அண்ணன் ரகுபதி அவர்களே திரு அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களே அண்ணன் சிவசங்கர் அவர்களே அண்ணன் மெய்நாதன் அவர்களே மாவட்ட செயலாளர் அண்ணன் வைரமணி அவர்களே அண்ணன் ஜெகதீசன் அவர்களே திரு செந்தில் பாலாஜி அவர்களே மற்றும் செல்லபாண்டியன் அண்ணன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளருமான திரு தியாகராஜன் அவர்களே பழனியாண்டி அவர்களே திரு சவுந்தரபாண்டியன் அவர்களே கதிரவன் பிரபாகரன் அவர்களே இனிகோ அண்ணன் அவர்களே முத்துராஜா அண்ணன் அவர்களே சின்னதுரை அண்ணன் அவர்களே மாணிக்கம் அண்ணன்களே மற்றும் அப்துல்லா எம்பி அவர்களே திரு அண்ணன் துணை செயலாளர் ராஜா அண்ணன் அவர்களே திருச்சி அண்ணன் அவர்களே எம்பி அவர்களே அனைவருக்கும் என் வணக்கம் பெரம்பூல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடும் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் லட்சோப லட்ச தொண்டர்களை உள்ளடக்கிய இந்த இயக்கத்தில் என்னையும் ஒரு வேட்பாளராக தேர்ந்தெடுத்து நிறுத்திய எங்கள் குடும்ப தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த திருச்சி மண்டலத்தில் நடைபெற்ற மாநாடுகளில் எல்லாம் ஓரமாக நின்று பார்த்திருக்கிறேன் இன்றைக்கு இன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கானவர் கூடியிருக்கும் இந்த கூட்டத்தின் மேடையில் ஒளிப்பெருக்கு முன்னால் நானும் ஒரு நாள் நிற்பேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை இளைஞர்கள் பல்வேறு பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் பெரம்பலூர் தொகுதியின் போட்டியிடும் வாய்ப்பை கழகத் தலைவர் அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள் அதைவிட முக்கியமாக தேர்தல் பரப்புரை பயணம் தொடங்கும் தலைவர் அவர்கள் முதன் முதலாக எனக்கு வாழ்க்கை கேட்பது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு பெருமையாக இருக்கிறது கழக தலைவர் அவர்கள் எத்தகைய நம்பிக்கை என் மீது வைத்துள்ளார்களோ அதை நான் என் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவேன் என்று பல்லாயிரக்கணக்கான கூடியிருக்கும் இந்த கூட்டத்தில் உறுதியளிக்கிறேன் பெரம்பலூர் வாக்காளர் பெருமக்களே கடந்த ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு பொற்காலை ஆட்சியை கண்டிருக்கிறது அதற்கு பொன்னான எங்கள் தலைவர் தான் காரணம் இந்தியாவே தலைவர் அவர்களின் ஆட்சியை அண்ணாந்து பார்க்கிறது இத்தகைய தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட வேட்பாளராக நான் இங்கு பெருமையாக நிற்கிறேன் பெரம்பலூர் தொகுதிக்கு தேவையான திட்டங்களை ஒன்றியத்தில் அமைய இருக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சி மூலமாக பெற்றுத்தருவேன் நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக எப்பொழுதும் செயல்படுவேன் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் தொகுதி வாக்காளர்கள் எனக்கு உதயசூரியின் சின்னத்தில் வாக்களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்